Hello viewers, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வேர்க்கடலை சுண்டல் ஹெல்த்தியானது அதை பார்க்க போகிறோம். அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு சூப்பும் ஹெல்த்தியானது தான், வெஜிடபிள் சூப்பு ரெண்டுமே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை சுண்டல் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது, நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். வேர்க்கடலை பச்சை கடலை வந்து நம்ம வாங்கி கடையில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இருக்குது, அதை வாங்கி நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அதை எடுத்துக்கிறேன் நான். அது ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறின அப்புறம் அந்த க தண்ணியை எடுத்துகிட்டு வேறு நல்ல தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு நான் ஒரு மூணு விசில் வச்சுக்கிறேன். இப்போ மூணு விசில் வச்சு எடுத்துட்டேன் பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்துட்டு பாருங்கள். இப்போ நான் அந்த தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ அது கூட நான் வந்து நான் வந்து தேங்காய், கொஞ்சோண்டு மாங்காய், வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகா, கொஞ்சோண்டு மல்லி, கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அதில் போட்டுக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டேன். இப்போ நான் கடலையில் உப்பு போட்டிருக்கிறதுனால இப்போ வந்து பிளாக் சால்ட்டு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அது வந்து டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காக கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன் பிளாக் சால்ட்டு. இப்போ பாருங்கள், போட்டு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஹெல்த்தியானது. அடுத்தது பார்த்திங்கன்னா healthy சூப்பு தான் பண்ண போகிறோம். இப்போ நான் பட்டர் போட்டுட்டு அதில் வந்து கார்லிக் கொஞ்சமாக கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். வெஜிடபிள் நம்மகிட்ட என்ன இருக்கோ போட்டுக்கலாம். காலிஃப்ளவர், கேரட், பீன்ஸ் போட்டிருக்கேன். இப்போ பட்டாணி இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு எது வேணாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லை அதனால் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நான் கொஞ்சமாக உப்பு போட்டு அது ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ அது கூட நான் கரைச்சிக்கிறதுக்காக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கிறேன், திக்னஸ் கொடுக்கறதுக்காக அதை நல்லா கரைச்சி வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ அதை வந்து கரைச்சி வச்சுட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சிடணும். அதை வச்சுட்டு இப்போ நான் குக்கர் வந்து ரெண்டு விசில் வந்துடுச்சு. இப்போ நான் வந்து அதை ரிலீஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ ரிலீஸ் பண்ணிவிட்டு குக்கரை வெயிட் எடுத்துகிட்டு திறந்து பார்க்குறேன். நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். இப்போ நல்லா காயெல்லாம் வெந்துடுச்சு, ரெண்டு விசிலில் நல்லா வெந்துட்டு பாருங்கள். இப்போ இப்போ அது கூட நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருக்கேன்னா அதை ஊற்றிக்க போகிறேன். ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிச்சின்னா அந்த திக்னஸ் வந்துடும். கலக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு நான் அதுக்கு தேவையான மிளகுத்தூள் போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், சூப் நல்லா ரெடி ஆகிடுச்சு. திக்காக வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ சூப்பும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூடாக வேர்க்கடலை சுண்டலும் இதுவும் பரிமாறுறதுக்கு சூப்பராக இருக்கும். இதில் மேலே வந்து கார்ன்ஃப்ளாக்ஸ் வந்து கொஞ்சோண்டு பொரித்து போட்டுக்கிறேன். நம்ம இது மேலே ப்ரெட் இருந்தால் கூட பொரித்து போட்டுக்கலாம். நான் இப்போ கார்ன்ஃப்ளாக்ஸ் தான் இருந்துச்சு, அதை போட்டுக்கிட்டேன் பொரித்து. இப்போ பாருங்கள், ஹெல்த்தியான சூப்பும் சுண்டலும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.